வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான வந்து விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் வாழ்ந்த ஒருவரை பற்றின ஒரு நினைவாக இந்த உரையாடல் அமைய இருக்கின்றது. இந்த உரையாடல்ல எங்களோடு இணைந்து கொள்ள இருக்கிற இந்த ஆரம்ப கால போராட்டங்களின் முன்னிலை வகித்தவர் நித்யானந்தன் அவர்கள் பாரிஸில் இருந்து எங்களோடு கலந்து கொள்கின்றார். நாங்கள் இப்ப கதைக்க இருக்கிறது வந்து தம்பித்துரை குமாரசாமி அவர்கள், குமார் என்று அறியப்பட்ட தம்பித்துரை குமாரசாமி முத்துக்குமாரசாமி அவர்கள் பற்றி அவருடைய நினைவுகளை மீட்கிற வகையில தான் இந்த உரையாடல் அமைய இருக்குது. என்னன்னா, இந்த விடுதலை போராட்டம் எழுபதுக்கள்ல முளைவிட்டதுல இருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் ஒரு தலைமுறை வந்து ஒவ்வொன்றாக நாங்கள் இழந்து கொண்டு வருகின்றோம். அவர்களை இழக்கின்ற போது எங்களுடைய வரலாற்றின் ஒரு பகுதியும் அப்படியே விடுவிட்டு விடுபட்டு போகின்றது. இந்த இறப்புகளுக்கு முன்பாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் அண்டன் பாலசிங்கம், அதே போல மகா உத்தமன் போன்றவர்களை நாங்கள் இழந்திருந்தோம். அதுக்கு பிறகு அந்த அந்த போராட்டங்களோடு சம்பந்தப்பட்ட அமுதலிங்கம், சிவசிதம்பரம், யோகேஸ்வரன், சேனாதிராஜா தற்போது அண்மையில இறந்திருக்கிறார். அப்படி ஒரு இந்த போராட்டத்தை முன்னெடுத்த தலைமுறை ஒன்று வந்து தனது இறுதி காலத்தை நெருங்கி இருக்கிறது. அந்த வகையில இது இவர்கள் பற்றி உரையாடுவதற்காக எங்களோடு இணைந்து கொள்கின்றார் நித்யானந்தன் அவர்கள். வணக்கம் நித்யானந்தன்.
வணக்கம் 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 Jeyabalan.
என்ன என்றால், நான் ஏற்கனவே ஒரு ஒரு பட்டியல் சொன்னது போல அதுல கனபேட்ட பெயர் விடுபட்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதே போல ரத்ன ரத்ன சபாபதி, ஈரோசின் அமைப்பினுடைய ஆரம்பகர்த்தா.
அருளர் பத்மநாபா, புஷ்பராஜா
ஓ அதுக்கு பிறகு விடுதலை அமைப்புகளின் தலைவர்கள் என்று பார்த்தோம்னா பத்மநாதா, ஸ்ரீ சபாரணம், உமா மகேஸ்வரன்,
புஷ்பராஜா
pirabakaran என்று ஒரு ஒரு நீண்ட பட்டியல். அப்ப இந்த வரலாறுகளை வந்து நாங்கள் பேசுவது வலு முக்கியம். அந்த வரலாற்றில நடந்திருக்கக்கூடிய அம்சங்களை வந்து நாங்கள் மீளாய்வு செய்கிறதும் வலு முக்கியம். அந்த வகையில தம்பித்துரை குமார் என்று அறியப்படுகின்ற இந்த தம்பித்துரை முத்துக்குமாரசாமியுடைய வகை பாத்திரம் எப்படி இருந்தது போராட்டத்துல?
தம்பித்துரை முத்துக்குமாரசாமி அவர்கள் திருநெல்வேலியை பிறப்பிடமாக கொண்டவர். அவர் மாவட்ட நீதிபதியாக இருந்த தம்பித்துரை என்பவரின் கடைசி புதல்வர். இருபத்தி மூன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கொக்குவிலில் டெக்னிக்கல் தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி பயின்று பயின்று கொண்டிருந்த போதுதான் குமாரும் அங்கு கல்வி பயின்று கொண்டிருந்தார். அதே காலகட்டத்தில் உரும்பிராய் தியாகி பொன் சிவகுமாரனும் அங்கு அந்த அதே தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி பயின்றவர். மூன்று பேரும் அரசியலில் மிக ஆர்வம் கூடியவர்கள். அந்த வகையிலே மூன்று பேரும் அங்கே அந்த தொழில்நுட்ப கல்லூரி தான் நண்பர்களாக. குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசாங்கம், அதாவது ஸ்ரீமாவோ தலைமையிலான அரசாங்கம் பதவியேற்று வந்த போது பதியுதீன் முகமது என்பவர் கல்வி அமைச்சராக இருந்தவர். பதியுதீன் முகமது தான் இன ரீதியான தரப்படுத்தல் முறையை முதல் முதல் இலங்கையில் அறிமுகப்படுத்தியவர். அது இன ரீதியான தரப்படுத்தல் இப்பத்திய தரப்படுத்தல் அல்ல, அது அப்ப அந்த காலத்துல இருந்தது. பல்கலைக்கழகத்துக்கு ஒரு மாணவரை தெரிவு செய்யும் போது சிங்கள மாணவருக்கு குறைந்த புள்ளியும், முஸ்லிம் மாணவருக்கு அவர்களும் பார்க்க கூடிய புள்ளியும், தமிழ் மாணவருக்கு மிக கூடிய புள்ளியும் எடுத்தால்தான் சர்வகலாசாலைக்கு எந்த அனுமதி கிடைக்கும்.
பல்கலைக்கழகத்தில் செல்ல முடியும்.
அப்ப அந்த வகையில இப்படி இந்த ஒரு சட்டம் ஒன்று இலங்கை அரசாங்கத்தால் கொண்டு வரதை எதிர்த்து மாணவர் பேரவை என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது.
ம்.
அதில் முக்கியமானவர் சத்தியசீலன். சத்தியசீலனுடன் சிவகுமாரன், முத்துக்குமாரசாமி, அரியரட்னம், சந்திரசேகரம் போன்ற பழைய இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாணவர் அமைப்பை உருவாக்கப்பட்டது. அதில் முத்துக்குமாரசாமியின் பங்கு மிக முக்கியமானது. இந்த மாணவர் பேரவை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி என்று நினைக்கிறேன், ஒரு பிரமாண்டமான ஒரு மாணவர்கள் மட்டும், அரசியல் கலப்பற்ற மாணவர்களால் மட்டும் ஒரு ஊர்வலம் ஒன்று நடத்துவதற்கு முயற்சி எடுத்தார்கள். அதில் ஊர்வலத்தில் சிவகுமாரன், குமார், சத்தியசீலன் அவர்கள் பாடசாலைகளுக்கு சென்று ஒரு ஒரு கிழமைக்கு முதலே மாணவர் தலைவர்களை சந்தித்து அந்த ஊர்வலத்தை நடத்துவதற்கான ஒழுங்குகளை செய்து நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் ஊர்வலம் புறப்படும் என்று பாடசாலையை பகிஷ்கரித்து எல்லோரும் வர வேண்டும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. எழுபதாம் ஆண்டு காலை, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் சிவகுமாரனும் நண்பர் முத்துக்குமாரசாமி குமாரும் ஒரு வாகனத்தில் ஒலிபெருக்கி பூட்டிக் கொண்டு சகல பாடசாலைகள், யாழ்ப்பாணத்தில் உள்ள பட சகல பாடசாலைகள் முன்னால் சென்று பாடசாலையை பகிஷ்கரித்து மாணவர்களை ஊர்வலத்துக்கு வரும்படி அழைப்பு விட்டு கொண்டு சென்றார்கள். அந்த காலகட்டத்திலே அங்க யாழ்ப்பாணத்திலே ஒரு எல்லோரும் பிரபல்யமான ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், இன்ஸ்பெக்டர் பராக்கொடையன். அந்த இன்ஸ்பெக்டர் வேம்படிக்கு முன்னால் இவர்கள் ஒலிபெருக்கியில் பிரச்சாரம் செய்து கொண்டு போன நேரத்திலே இருவரையும் கைது செய்து, குமாரையும் சிவகுமாரையும் கைது செய்து யாழ் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்று எஸ்பி, அப்போது எஸ்பியா இருந்தவர் சுந்தரலிங்கம், அவர் முன்னிலையில் ஆஜர்படுத்தினார். எஸ்பி சுந்தரலிங்கம் இவர்களை எல்லாம் விசாரித்து விட்டு அவர் கடைசியாக ஒரு நிபந்தனையுடன் இவர்கள் வெளியில விட்டார். அதாவது பிரச்சாரம் செய்வதென்றால் பாடசாலைகளில் இருந்து நூறு மீட்டர் தள்ளி நீங்கள் பிரச்சாரம் செய்யணுமே தவிர பாடசாலைக்கு முன்னால் போகக்கூடாது. அந்த நிபந்தனை வைத்தோடனே இவர்கள் ஓம் என்று அந்த நிபந்தனையுடன் இவர்கள் வந்தார்கள். வந்து ஊர்வலம் காலமே பத்து மணிக்கு அங்கே ஒரே சனம் முழுக்க மாணவர் மாணவிகள் தான் கொக்குவில் சந்தியிலே திரண்டிருந்தார்கள். அதிலே குமார் பிறகு வந்து முன்னுக்கு நின்று அந்த ஊர்வலத்தை அதிலிருந்து ஆரம்பமாகி சகல பாடசாலைகளுக்கு முன்னால் சென்று இறுதியாக கோட்டையில் உள்ள முத்தவழியில் அது நிறைவு பெற்றது. அந்த கூட்டத்தில்
அப்ப இந்த பெரிய மாபெரும் ஊர்வலம் வந்து தரப்படுத்தலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஊர்வலம் அப்படியா?
தரப்படுத்தலுக்கு எதிராக மேற்கொண்ட முதலாவது அரசியல் கலப்பற்ற ஊர்வலம் அது. அந்த ஊர்வலம் முடிந்த பின் அன்று பின்னேரம் ஒரு சிறு கூட்டம் நடைபெற்றது அந்த முத்தவழி மைதானத்தில். அதில் குமார், சபாலிங்கம், சத்தியசீலனாக்கள் உரையாற்றினார்கள். அன்று உரையாற்றி முடிய அவர்கள் மூவரையும் கைது செய்து யாழ்ப்பாண போலீசில் விசாரணை நடைபெற்றது. பிறகு விசாரணையின் பின் இரவு ஒரு பத்து பதினொரு மணி அளவில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதன் பின் எழுபத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாணம்
இல்ல, அந்த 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 ஊர்வலம் நீங்கள் சொல்ற அந்த ஊர்வலம் எழுபதாம் ஆண்டுல நவம்பர்ல நடந்த அந்த ஊர்வலத்துல நீ கலந்து கொண்ட நீங்களோ அல்லது சிவகுமாரனோ நீங்கள் எல்லாரும் ஒரே வயதுக்காரர் அப்படியா?
ஒரு வயது ரெண்டு வயது சதீஷனுக்கு வயது கூட எங்களும் பார்க்க, சிவகுமாருக்கு வயது குறை வேண்டிலும் பார்க்க, அப்படி இந்த ஒன்று ரெண்டு வயது வித்தியாசம் தானுடைய
நான் என்னன்னா, நீங்கள் கொக்குவில் டெக்ல படிக்கிறீங்கள் என்று சொல்லிக்குள்ளேயே நீங்கள் ஏ லெவல் படித்து முடித்துட்டு தான் கொக்குவில் டெக்ல படிக்கிறீங்க இல்லையா?
படிக்கிறீங்க படிச்சீங்கன்னா இது
அப்ப உங்கள் உங்கள் யாரையும் இந்த தரப்படுத்தல் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் வாய்ப்பில்லை தானே?
வாய்ப்பில்லை. அதாவது எதிர்கால சந்ததியினருக்காகத்தான் நாங்கள் போராட வழிகின்றது, அதுக்காகத்தான் விழுகின்றது.
நீங்கள் குரல் கொடுத்தீங்க அந்த அடிப்படையில். ஓகே.
பிறகு பிறகு அதன் பிறகு எழுபத்தி ஓராம் ஆண்டு சாரி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையை குடியரசு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அப்ப எழுபத்தி ரெண்டாம் பிரகடனப்பட்டதை எதிர்த்து தமிழர் அப்ப விடுதலை கூட்டணி தான் எல்லா கட்சிகளையும் இணைத்து ஒரு பெரிய கூட்டமைப்பா அமைந்து எங்க போராட்டங்கள் நடத்தி வந்தது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக. அந்த காலத்துல அவர்கள் இதை பகிஷ்கரிக்கும்படி, குடியரசை பகிஷ்கரிக்கும்படி மக்கள்கிட்ட தூண்டும்படி ஒரு துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டது.
ம்ஹும்.
அது மே மாதம் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி முத்துக்குமாரசாமியும் என்னும் ஒரு நண்பரும் மனோகரன் என்ற பேர் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் யாழ் பஸ் நிலையத்தில் அந்த துண்டு பிரசுரத்தை விநியோகித்துக் கொண்டிருக்கும் போது போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
ம்ஹும்.
யாழ்ப்பாணத்தில் முதல் முதல் கைது செய்யப்பட்டது குமாரும் அந்த நண்பரும் தான். இருவரும் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள். அப்ப இவை இந்த துண்டு பிரசுரத்துல பகிஷ்கரிக்கும்படி எழுபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பகிஷ்கரிக்க சொன்ன இருபத்தி ரெண்டாம் தேதி பகிஷ்கரிக்க சொன்னது, பதினெட்டாம் தேதி குமார் கைது செய்யப்பட்டது. அதுக்கு இடப்பட்ட காலத்தில் யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடி கட்டுறது, இந்த பஸ்ஸுகளை உடைக்கிறது, அப்படி போன்ற பல சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேற துவங்கிட்டு அசம்பாவிதங்கள் நடக்க துவங்கிட்டு. அப்ப இதையொட்டி கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டு யாழ் சிறையில் அடைக்கப்பட்டது. அப்ப நானும் அதில் கைது
இப்ப அந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு குடியரசாக மாறுறத வந்து ஏன் நீங்கள் எதிர்த்த நீங்கள் அந்த காலகட்டத்துல?
அது சிங்கள பௌத்த சோசலிச குடியரசா வருது. அப்ப சிங்கள பௌத்தத்துக்கு தான் முதன்மை கொடுத்து மற்ற மதங்களுக்கு முன்னுரிமை இல்லை, கொடுக்கப்படவே இல்லை அந்த அந்த எழுபத்தி ரெண்டு குடியரசுல.
ம்ஹும்.
அந்த இதை வச்சுதான் தமிழர் கூட்டணியாக்கள் அதை பகிஷ்கரிக்க வேண்டும், எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று கேட்டபடியால் தான் நாங்களும் அவையோட சேர்ந்து அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றது.
ஆனா அதுக்கு முதல் வரைக்கும் இலங்கை வந்து பிரித்தானியாவுடைய காலனியாக, நவீன காலனியாக இருக்கிறதுல உங்களுக்கு எந்த, என்ன சொல்றது, அதான் அதுக்கு எந்த எதிர்ப்பும் இருக்கையில தமிழ் மக்கள்கிட்ட அதை விரும்பினீங்க.
ஆரம்பத்திலே அந்த எதிர்ப்புகள் குறைவா இருந்தது. ஆனால் அரசாங்கம் ஐம்பத்தாறுலயே தனிச்சிங்கள சட்டம் அப்படி என்று கொண்டு கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அங்க சிங்கள தலைவர்மார் தமிழருக்கு எதிரான கோஷங்களை வச்சு வச்சுத்தான் அவர்கள் பதவிகளுக்கு வந்து எங்களை ஒரு இன இனவாதிகளாக கொண்டு வந்துட்டார். இந்த போராட்டம் வந்தது அவர்கள்.
அத நீங்கள் எனக்கு அதுல ஒரு குழப்பம் இருக்கு. என்னன்னா, இலங்கை வந்து எழுபது வீதமான சிங்கள மக்களை கொண்ட ஒரு நாடு.
உம்
அப்ப அந்த நாடு வந்து தன்னுடைய மொழி எழுபது மக்கள் பேசுகிற மொழியை ஒரு அரச மொழியாகவும் எழுபது வீதமான மக்கள் பேசுகிற வணங்குகிற மதத்தை தேசிய மதமாகவும் கொண்டு வாரத்துல தமிழ் மக்களுக்கு என்ன சிக்கல் வந்தது அதுல?
அது ரெண்டாம் பட்சமாக பார்க்க போய்க்க அவங்களோட அதிகாரம் அங்க கூடுது, எழுபது வீதம் தான் எங்களையும்.
அப்ப தமிழ் மக்கள் அப்படின்னா தமிழ் மக்கள் தமிழ் மொழியையும் அரச அரசகரம மொழியாக்க வேண்டும், தமிழும் தங்க அந்த முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்றல்ல கோரி இருக்க வேண்டும்.
அதைத்தான் அதைத்தான் நாங்கள் கேட்டது. அது கூட்டணி அதைத்தான் கேட்டது.
நீங்கள் இதை எதிர்க்கிறதாக எல்லாம் போயிட்டுது.
அது இதை கேட்டுத்தானே அது அதை இப்ப அவையண்ட அந்த குடியரசு யாப்பு தயாரிக்கும் போது தமிழர் கூட்டணியும் அதுல பங்கு பெற்றது. இவ கொடுத்த குறைஞ்ச கோரிக்கைகளை கூட அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இடதுசா இடதுசாரி கட்சிகள் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது. அந்த நேரம் இடதுசாரி கட்சி, அப்ப இடதுசாரி கட்சிகளே எங்களை ஏற்றுக்கொள்ள இல்லை.
ம், ம்.
இனவாத இதாத்தான் அதை பிரகடனப்படுத்தினது அந்த குடியரசு.
ம்.
அதாலதான் தமிழர் விடுதலை கூட்டணி அதை எதிர்த்தது. அப்ப எங்களுக்கு எந்த குறைஞ்சபட்ச கோரிக்கை கூட இந்த அரசாங்கம் தர மறுக்கிறது என்றதால இவ பகிஷ்கரிக்க வேணும் என்ற கோரிக்கையை முன் வச்சினான். அதுல கைது செய்யப்பட்டு சிறை சென்றாக்கள் எழு எழுபதுக்கு மேற்பட்ட ஆக்கள் போனது. அதுல நானும் குமாரும் யாழ்ப்பாண சிறையில அடைக்கப்பட்டிருந்தோம். பிறகு எழுபதாம் ஆண்டு எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் ரெண்டு நினைக்கிறேன், நான் அக்டோபர் நவம்பர்ல குமார் ரிலீஸ் பண்ணப்பட்டார். கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இளைஞரையும் ஒன்றாக விடையில கொஞ்சம் பகுதி பகுதியா பத்து இருபது அப்படி இப்படித்தான் விட்டது. பிறகு நாங்கள் கடைசியாக ஆறு பேர் இருந்து டிசம்பர் மாதம் எழுபத்தி ரெண்டு டிசம்பர்ல விடுதலை செய்யப்பட்டோம். நாங்கள் மறியலுக்க இருந்த காலத்துல வெளியில தீவிரவாத சம்பவங்கள் நடக்க துவங்கிட்டு, அதாவது அரசு ஆதரவாளருக்கு குண்டறிதல் அப்படி இப்படி பல இதுகள் எல்லாம் அங்க நடந்தது.
ஆஹா.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி காரியாலயங்களை உடைத்தல் அப்படி அரசாங்கத்துக்கு எதிர் சம்பவங்கள் நடந்தது.
ம்.
இதை சாட்டா வச்சு இதை பின்னணியில இருந்து நடத்தினது சத்தியசீலன், உரும்பிராய் சத்தியசீலன்.
அதாவது மாணவர் மன்றத்தின் மாணவர் அமைப்பினுடைய தலைவர்.
சத்தியசீலன் தலைவர் அவர் தான் பின்னணியில இருந்து அது நடத்தினது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சிவகுமார் துரையப்பாவின் காருக்கு ஒரு குண்டு வச்சிருக்கிறார். அவர் அரசு ஆதரவாளர். அவருக்கு குண்டு வச்ச இதுல சத்தியசீலன், சிவகுமார், அரியரட்னம் மூன்று பேரும் தேடப்பட்டனர்.
ஆனா இதுல ஒரு இதுல ஒரு சிக்கலை நீங்கள் பார்க்க இல்லையா?
அப்ப
நீங்கள் வந்து ஒரு சாத்வீக ரீதியான ஒரு போராட்டத்தை விரும்புகிற ஒருவர். நான் நினைக்கிறேன் தம்பித்துரை குருசா முத்துக்குமார சுவாமியும் அப்படித்தான் என்று நான்.
முத்துக்குமார் ஆனா இவியல் இவியல்
ஆனா நீங்கள் மாணவர்கள் மத்தியில போய் மாணவர்களுக்காக போராடுறேன்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கு பிறகு நீங்கள் குண்டும் வைக்கிறீங்க.
உம் குண்டு வைக்க இல்லை.
அப்ப இதுல இல்ல இல்ல இந்த மாணவர் அமைப்பை சேர்ந்த சத்தியசீலன் சிவகுமார் நாக்கள் வைக்கினோம். அந்த மாணவர்களை வந்து இவர்களோட சேர்ந்த மாணவர்களையும் அதுக்குள்ள ஒரு ஒரு இப்ப இது இது எப்படி இருக்குண்டா, காந்தியத்தை உருவாக்கினது. காந்தியத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்குள்ள புளொட் அந்த காந்தியத்துக்குள்ள போய் தன்னையும் அதுக்குள்ள இணைத்து கொண்டதாடியா காந்தியமும் வந்து ஒரு வன்முறையான அமைப்பா போயிட்டு.
ம் அப்படி இல்லை. அதோ அது ஏனென்றால் நீங்க சொல்றது பார்க்க போய்க்க காந்தியம் முழுக்க வன்முறையாண்டு இல்லை. இப்ப கூட்டணியினவர் செல்ல தந்தை செல்வா காந்திய வழிதான் போராடினது. இளைஞர்கள உணர்ச்சிகளை அவையல் மதிக்கவே தவிர அதை கட்டுப்படுத்த முடியாம போயிட்டது அவையலால. அதாவது உணர்ச்சிகள் என்பது இளைஞர்கள இதை அவையலால கட்டுப்படுத்த முடியாத போனபடியால், ஆனா அவையல் அதை எதிர்க்க இல்லை. இந்த பலாத்கார நடவடிக்கைகளை அவைய எதிர்க்க இல்லை. ஆனால் அவையலால கட்டுப்படுத்த முடியாம இளைஞர்கள் தாங்களாகவே செய்ய வழிகிட்டு.
அவ எதிர்க்கலையா அல்லது அவ இதை விரும்பிச்சினமா?
அதை விரும்பினவன் அவை ஒபிஷியலா சொல்லி வெளியில அவை கதைக்கலாதானே. விரும்பினவன் சொல்லி சொன்னா அடுத்த நாள் அவையிலும் இதுக்கு ஆதரவு அவையில கைது செய்யப்பட்டு தானே.
அந்த நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா எழுபதாம் ஆண்டுல தமிழரசு கட்சியுடைய தலைவர்களும் தமிழ் காங்கிரசுடைய தலைவர்களும் தோல்வியை தழுவுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு இந்த அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது. அதுக்கு இந்த இளைஞர்கள் மாணவர்களை பாவிக்கணுமா?
இல்ல இல்ல அப்படி என்று சொல்ல இயலாது. ஏனென்றால் ஐம்பத்தி ஆறுல துவக்கம் எங்கட இவைகள் பாராளுமன்றம் போய் வந்து வந்து கொண்டிருந்தவை. ஆனால் அரசாங்கம், சிங்கள அரசாங்கங்கள் ஒவ்வொரு காலமும் முறையும் தாங்கள் வெல்லுவதற்காக எஸ்எல்எப்பியா இருந்தானே யூஎன்பியா இருந்தானே மாறி மாறி பதவிக்கு வருவதற்காக அதை கையில் எடுத்தது இனத்துவசம். சிங்கள, அதாவது தனி சிங்கள சட்டம், சிங்கள ஸ்ரீ, அப்படி ஒவ்வொரு இதனையும் கொண்டு வந்து சிங்களம் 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 என்று தான் கொண்டு வந்து எங்களை ஒரு இனத்துவசி ஆக்கினதை தவிர எங்களுக்கு சரி நியாயமான முறையில கடை குடியரசுல கூட தமிழருக்கு நியாயமான முறையில ஒரு தீர்வை தர இல்லையே.
இல்ல இப்ப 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 இப்படித்தானே இப்ப அரச மொழிகள் மொழி சட்டம் வந்தது.
அது அந்த
வடக்கு கிழக்குல தமிழ்ல தானே அரச அலுவலக நிர்வாகங்கள் நடந்தது.
குடியரசு வந்த அப்புறம் அப்படி நடக்க இல்லையே. அதுதான் இவ போராடினவே. அதாவது வடக்கு கிழக்குல தமிழ்ல நடக்கணும்னு சொல்லி எந்த யாப்லையும் எழுதப்பட இல்லை. அவை இந்த அரசியல் திட்டத்துல
ஆனால் அரச அலுவல்கள் தமிழ்ல தானே நடந்தது.
தமிழ்ல நடக்குது. ஆனா நீங்கள் அனுப்பப்படுற கடிதங்கள் எல்லாம் சிங்களத்துல வரும்.
அதாவது அர இங்க உள்ளூர் நிர்வாகம் தமிழ்ல இருக்குது.
ஆஹ்
ஆனா உத்தியோகபூர்வமாக மத்திய அரசு வாரது கடிதங்கள் ஆங்கிலத்துல தான் வந்தது, சிங்களத்துல.
தபாலெல்லாம் ஆஹ் சிங்களத்துல வரும். அப்ப அப்ப அவங்க மெல்ல மெல்லமாக மாற்றப்பட்டு கொண்டு வந்ததே தவிர ஒரே அடியாக எல்லாத்தையும் முழு சிங்களம் கொண்டவே இல்லை.
உம்
அது இது கூட்டணி இறுக்கி போராடினா சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செய்வினமா, ரைட், நீதிமன்றங்கள் தமிழில் நடத்தலாம் அந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர இடையில ஒரு திருத்தம் அப்படி எப்படி கொண்டு வந்து சலுகைகளைத்தான் தந்தவே தவிர நிரந்தரமான தமிழனுக்கு ஒரு தீர்வாக இந்த அரசாங்கம் தரப்பட இல்லை.
ஆனா இந்த ரெண்டு இப்ப இந்த போராட்டத்தின் தமிழர்களுடைய போராட்டத்தின் ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயமா இருந்தது.
அப்போதைய அரசாங்கம்.
ஒன்று அரசகர்ம மொழி, அடுத்தது தரப்படுத்தல்.
தரப்படும்.
ஆனால் அரசகர்ம மொழியாக தமிழும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டது சில காலத்துல, சிறிது காலத்திலேயே.
அதான் அது பிறகு அந்த குடியரசுல வரைக்கும் அரச கர்ம மொழியாக தமிழ் இல்லை.
ம். அது இல்ல, இல்ல, அது பிற்பாடு.
ஓ அது பின்பாட பிறகு இரண்டால் இவை இந்த நிர்பந்தங்கள், இந்த ஆயுத போராட்டங்கள் இதெல்லாம் வந்த பழியால் அதுவும்
ம். ஆயுத போராட்டம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் வரைக்கும் ஆயுத போராட்டம் துவங்கிட்டு தான் நான் அவ்வளவு பெரிய வீச்சில் இருக்கையில.
இல்ல இல்ல அப்ப எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றுலயே இந்த குண்டறிகிறது கொள்றது அரசுக்கு எதிரான போராட்டங்கள் துவங்கிட்டுது.
ம், ம். துவங்கிட்டுது.
இப்ப அந்த நேரத்துல pirabakaran தண்டப்பாட்டுல சில சில நடவடிக்கைகளை செய்ய வலிக்கிட்டார். அதே நேரத்துல குட்டிமணி தங்கத்திரியாக்கள் அவியல் ஒரு குழுவாக, அப்ப பேர் இல்ல, அவியல் ஒரு குழுவாக தங்கடப்பாட்டுல எதிர்ப்பு நடவடிக்கைகளை துவங்கிட்டோம்.
ம்.
ரெண்டும் அப்ப இளைஞர்களால குழு குழுவாக தாங்களே அந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு போயிட்டோம். அப்ப இவியல்ட கட்டுப்பாடை மீறிட்டுது, கூட்டணியின் கட்டுப்பாடை மீறி இளைஞர்கள் தாங்களாகவே சில நடவடிக்கைகளை செய்ய வழிகிட்டோம். அப்ப எழுபத்தி ரெண்டுல இந்த காலத்தில் நாங்கள் சிறையில இருக்க நடந்த சம்பவங்களை ஒட்டி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஒரே இரவில நாற்பத்தி ரெண்டு பேரை கைது செய்தது இளைஞர்களை. அதுல முத்துக்குமாரசாமி, நான், குட்டிமா குட்டிமணி இல்லை, சத்தியசீல சத்தியசீலன், க சுந்தரி என்று கிள பேர் நாற்பத்தி ரெண்டு பேர் அவ எல்லாரும் கைது செய்யப்பட்டார். குட்டிமணியாக்கள் அந்த டைம்ல அவைகளுக்கு வெள்ளத்திலிருந்து இலகுவாக இந்தியாவுக்கு தப்பி ஓடக்கூடிய வசதி இருந்தது. அதை கண்டு அங்கால தப்பி ஓடிட்டான் தங்கத்தில் குட்டிமணியாக்கள்.
ம்.
அவையெல்லாம் பிடிக்கல. பிறகு எழுபத்தி மூன்று கைது செய்தது எழுபத்தி ஆறு
எல்லாம் ஏன் கைது செய்தார்கள்? உ- உங்களை கு- குமார் எல்லாம் ஏன் கைது செய்தார்கள்?
சந்தேகத்துல, அதாவது அவங்களுக்கு தெரியுது இவங்களுக்கு பின்னணியில தொடர்புகள் இருக்குன்னு தெரியுது, ப்ரூவ் பண்ண முடியாது.
ஆ, இந்த அந்த அரச கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எதிராக கைக்குண்டு தாக்குதல்கள் நடந்தது, அது அதுகள் தொடர்பில். சரி,
அது தொடர்புல கைது செய்தது. அப்ப விட்டோன்னா நாங்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விடுதலை செய்த நாங்கள் அந்த ஆக்களை யோசிச்சு கொண்டு சந்தேகத்துல இவர்களுக்கும் தொடர்புகள் இருக்கு அந்த சந்தேகத்துல கைது செய்யப்பட்டது.
அதான் இது இது நீங்க சொல்றது துரையப்பாண்ட கொ- கொலையா அல்லது அதுக்கு முதல் வேறு ஏதாவது?
இது எழுபத்தி மூன்றுல பிறகு எழுபத்தி மூன்று மார்ச்ல எல்லாரையும் கைது செய்தது.
எழுபத்தி எழுபத்தி மூன்று. ஆஹா,
நாற்பத்தி ரெண்டு பேரை கைது செய்தது வடக்கு கிழக்கு அங்கை. அது கைது செய்து எந்தவித விசாரணையும் இன்றி, அப்ப அவசர கால சட்டத்தின் கீழே எந்த விசாரணையும் இல்லாம வச்சிருந்தது உள்ளுக்கு.
கிட்டத்தட்ட சிவகுமாரன் தான் அந்த தாக்குதல்களை நடத்துறாரு நினைக்கிறேன், அப்படியா?
சிவமார் சிவமார் வெளியேந்து செய்து சிவமார் பிடிபட்டது. துரியப்பான்ற கேஸ்ல துரியமார் பிடிபட்டு உள்ளுக்கு போயிட்டது. சத்தியசீலன் ஒழிச்சிருந்தது. அந்த சத்தியசீலன் தான் இந்த தாக்குதலை நடத்தினது. அதே நேரத்துல pirabakaran ஒரு பக்கத்தாலே சத்தியசீலன் கதை அவையெல்லாம் உண்டு. அப்ப ஒரு குழு தானே, எல்லாரும் ஆளுகள் கதைச்சு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அதை செய்தவர்.
ஓ ஓ.
அப்ப அந்த தாக்குதலை கைது செய்யப்பட்டு அதுல pirabakaran ஒழிச்சிட்டார். pirabakaran ஆம்பளை இல்லை. அம்புட்டாக்கள்ல கடைசியா எழுபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் அளவில் என்னையும் பருத்துறை வீரபாகுன்ற மகன் பொன்னுத்துரை என்றவரையும் விடுதலை செய்தது. பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பேரா, அதான் நாங்கெல்லாம் முதல் விடுதலை செய்யப்பட்டது. பிறகு எழுபத்தி நாலு ஏப்ரல் மேயில கொஞ்சம் கொஞ்சம் பேரா விட்டு எழுபத்தி நாலு அக்டோபர் என்ன அக்டோபர் நவ செப்டம்பர் அக்டோபர்ல குமாரை ரிலீஸ் பண்ணது கடைசியா. குமார் தான் கடைசியா வந்தது.
ஆ.
குமாரை ரிலீஸ் பண்ணி பண்ணி நாற்பத்தி ரெண்டு பேர்ல குமார் தான் கடைசியா வந்தது.
அந்த நாற்பத்தி ரெண்டு பேர்ல நாற்பத்தி ரெண்டு பேரையும் விடுதலை செய்துட்டீங்க.
ஆனா ஓ செய்துட்டேன். இல்ல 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 கொஞ்சம் பேர் அதுல சத்தியசீலன், திசவீரசிங்கம், பரந்தன் ராஜன் அப்படி ஒரு கொஞ்சம் பேரை உள்ளுக்கு வச்சிருந்தவர். ஏன்னா அவியல் சில சில சம்பவங்களோட நேரடி தொடர்புகள் என்று சில ஆதாரங்கள் கிடைச்சபடியா அவியலை உள்ளுக்கு வச்சிருந்தார். மற்றபடி அநேகமான ஒரு அஞ்சாறு பேரை தரம் எல்லாரும் இருந்தோம். அப்ப எழுபத்தி நாலுல ரிலீஸ் பண்ணி வந்த பிறகு ஒரு உரும்பிராயில சிவகுமாரன் தற்கொலை செய்தார். அந்த ஒரு வங்கி கையாடலுக்கு போன போது சிவகுமாரன் வெளியில த தற்கொலை செய்தார்.
அது புலோலி வாங்கிய
சைனேட் இருந்து. இல்ல இல்ல அப்ப நடந்தது கோப்பாய் கிராமிய வங்கி. எழுபத்தி நாலு நான் சொல்றது எழுபத்தி நாலு மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த கையாடல் நடந்தது. போன போது அவரை போலீஸ் தலை கேட்க அவர்
ம். அப்ப உங்களுக்கு உங்களுடைய அமைப்புக்கு பெயர் தமிழீழ விடுதலை அமைப்பு வந்தாங்க, தமிழீழ விடுதலை இயக்கம்.
இயக்கம் இயக்கம் அது இன்னும் போம் பண்ண படையில்லை அந்த இயக்கம். அப்ப இது முதல் நடந்தது. அப்ப இது அப்ப இதுக்குள்ள கூட்டணி நடத்தின போராட்டங்கள்ல கூட்டணியில இருக்கிற இளைஞர் பேரவைக்கும் சில இளைஞர் குமார் நாங்கள் போன்ற இளைஞர்களுக்கு கூட சில கருத்து முரண்பாடுகள் வந்து அடிக்கடி அவைகளோட கருத்தால மோதல் நடந்து இருந்தது. தலைமைப்படுது அமுதரோட சண்டை பிடிக்கிறது, இப்படி கன விஷயங்கள் நடந்து இருந்தது. இப்படி இருக்கைக்கு தான் குமார் சிவகுமார் செத்து போறோம்னு நாங்கள் கூட்டணியின் அப்ப எங்களுக்கு அப்ப இதுதானே பெரியாக்கள், கூட்டணியில் தானே எங்களுக்கு பெரியாக்கள். அப்ப அமுதலிங்க ஆக்களை போய் நாங்கள் கழிச்ச போது இப்படி சிவகுமார்ட்ட சிலை ஒன்று செய்யணும், அடுத்த ஒரு வருஷத்துல வைக்கணும்னு சொல்ல ஓம் என்று சொல்லி ஒரு குழுவை நியமிச்சது.
ம்.
கதிரவே பிள்ளை எம்பி, கோப்பா எம்பி அவற்றை தலைமையில ஒரு குழு நியமிச்சது.
ஓ.
அந்த குழு ஆறு மாதம் ஆயிட்டுது, ஆறு ஏழு மாதம், அதாவது டிசம்பர் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை, காசும் சேர்க்க இல்லை, ஒன்றும் செய்ய இல்லை.
ம்ஹும்.
அப்ப ஒரு நாள் நான் போய் அமுதண்ணையை கேட்டேன், அண்ணன் இந்த சிலை சிவமாற்ற சிலை இந்த ஜூனுக்கு வைக்கணும், நீங்கள் ஏதாவது ஆக்கள் பணம் சேர்ந்துதா இந்த மாதிரி நடவடிக்கை போதுன்னு கேட்க கதிரியை கேளுங்கோண்ட. நான் கதிரவை பிள்ளைக்கு வீட்டை போய் அவரோட கதைக்க, இல்லை இல்லை ஒரு சதமும் சேர இல்லை, மூன்றோ நாலு சீமந்து ஆக்கள் ஒரு ஆள் நன்கொடையா தந்தது அதுதான் இருக்கண்ட. சரி என்று போட்டு அப்ப எனக்கு சரியான கோபத்துல வந்து உங்களை நம்பி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு பேசி போட்டு வந்து சேரன் என்று உரும்பிரையில இருக்கிறார் நல்ல மனுஷன். அவர் பின்னாடியில எங்க எங்கட இது எனக்கு ஆதரவு அந்த நேரம் தோட்டம்.
ம்ஹும்.
அவரோட போய் சொல்லி போட்டு, அண்ணே இது சரி வராது, நான் பொறுப்படுத்தி நான் செய்கிறேன், நீங்கள் எனக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்ல அவரும் ஓமண்டார். பிறகு நான் வந்து எம்பெலப்ல எடுத்து சிவமாட்ட படத்தை பிரிண்ட் பண்ணி ஒரு போஸ்டல் எம்பெலப் மாதிரி அந்த எம்பெலப்ல முத்திரை வெட்டி அனுப்பலாம். அப்ப சிவமாட்ட படம் இருக்கும் பக்கத்துல. இனி அவன் உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்குன்ற சொல்ல அதுல எழுதி இருக்கு.
ம்.
எழுதி போட்டு அந்த எம்பெலப்பை எல்லா இடமும் வித்து நாங்கள் பள்ளிக்கூடங்கள்லாம் வித்தது ஒரு பத்து ரூபாய்க்கு ஆயிரம் எம்பெலப் அடிச்சு நாங்கள்.
ம்ஹும்.
அதை வித்து தான் நாங்கள் இந்த சிவமாட்ட சிலையை வச்சது. சிவமாட்ட சிலையை துறக்கிறதுக்கு நான் உடனே சொன்னேன், இது சிறையில இருந்த ஒரு இளைஞர் தான் துறக்க வேணும், அது குமார் தான், அதை நாங்கள் துறக்க போறோம், காசியானந்தன் தலை வைக்கணும்னு சொல்ல கூட்டணி அவியலும் தாங்கள் முன்னுக்கு வந்து நிக்கணும் தாங்கள் துறக்கணும்னு தான் விரும்பினவே. ஆனால் நேரடியாக கேட்காம வேற யாக்கள் மூலம் கேட்டது, நாங்கள் அதுக்கு சம்மதிக்கல. அதுலதான் அப்ப குமார் வந்து குமார் தான் அந்த சிலையை காசியானந்தன் தலைமையில திறந்தது. இவர் கூட்டணியில எல்லாரும் வந்து மேடை ரெண்டு பேசினவர்.
ம்.
நாங்கள் அவையில அவையில கூட்டு கூப்பிடு
காசி காசியானந்தனும் அவங்க கூட்டணியில இருக்கிறார் தானே இல்லையா?
கூட்டணியில இருக்கிறார். அவர் எங்களோட மறியல் இருந்தவர், எங்களோட ஒரு வருஷமா அங்க குழுமை மறியல் இருந்தவர் தானே.
ம்.
அப்ப எங்களோட நல்ல பழக்கம் அவர் இருந்தாலும்.
இப்ப சிவகுமார் வந்து என்ன தமிழ் மாணவர் பேரவை பேரவை அப்ப தமிழ் மாணவர் பேரவையா தான் இயங்கினவர், அதுக்கு வேற ஒரு பெயரும் இருக்கையில
ஓ பேரவை, மாணவர் பேரவை இருக்கல. அப்ப தமிழ் மாணவர் பேரவை தான் போலீஸ் தேடி இந்த நாற்பத்தி ரெண்டு பேரையும் பிடித்தது மாணவர் பேரவை என்றதா
அப்ப இலங்கை தமிழ் தேசிய மன்னன் வந்து இளைஞர் பேரவை
இல்ல, அவரும் மாணவர் பேரவை. அதான் தமிழ் தேசிய மன்னன், சுந்தரி, மற்றது சசி, சோதி அண்ணர் எல்லாரும் மாணவர் பேரவை பின்னாலே இயங்கினாங்க. அவர் சேர்ந்து எங்களோட எல்லாரும் மாணவர் பேரவை. அதே இருந்தது. அதாவது மாணவர் பேரவை ஊர்வலம் நடத்தின பிறகு சிவகுமார் ஒரு குழு வச்சிருந்தது உரும்பிராயில. வல்வெட்டித்துறையில சோதி அண்ணன், குட்டிமணி, தங்கத்திராக்கள் அவை ஒரு குழுவாய் இயங்கினவர். யாழ்ப்பாணம் பேட்ரிக் சென்ட் பேட்ரிக்ஸ் படியால் எல்லாரும் சேர்ந்து நீங்க சொன்ன தமிழ் மன்னன், வில்வராயா, மற்ற கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் கடைசியா டைகர்ஸ் இந்த பேச்சாளராக இருந்தார், என்ன பேர் வேற பேர், அவர் அவர் எல்லாம் எங்களோட மாணவர்களை இயங்கினார்கள்.
ஆஹா.
அப்ப ஒவ்வொரு இயக்கங்களும் கடைசியா மாணவர்களை ஒன்று சேர்ந்தது. அப்ப அது ஒன்று சேர்ந்தா மாணவர்களை நடத்தி வரைக்கும் அந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நடந்த பயக்கிற அந்த பலாத்கார சம்பவங்கள் ஒட்டி கைது செய்யப்பட்டு மறியலுக்கு இருந்து எழுபத்தி நாலா எழுபத்தி மூன்று பிடிபட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு கொஞ்சம் கொஞ்சம் பேரை எல்லாரும் வெளியில வந்தார். வெளியில வந்து சில துறந்து அடுத்த நாள் சிவமாற்ற சில துறந்து அடுத்த நாள் பிரிஞ்சு இயங்கணும் என்று முடிவெடுத்து புஷ்பராயா மயிரிட்டி புஷ்பராயா வீட்டுல ஒன்று கூடினது.
ம்.
அதுல முத்துக்குமாரசாமி, நான், புஷ்பராஜா, வரதராஜ பெருமாள், பத்மநாபா, கேம்லஸ், திருஞானம், சந்திரமோகன், புஷ்பராணி, அவ்வளவு இன்னும் இன்னும் சிலர் எல்லாத்த பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு பதினஞ்சு பதினெட்டு பேருக்கிட்ட இருக்கும். புஷ்பராயா வீட்டுல கூடி கதைச்சு சரி நாங்கள் தனியா இயங்குவோம் என்று முடிவெடுத்தது. அப்ப
அதாவது தமிழரசு கட்சியோட இல்லாமல் தனிச்சு இயங்குவோம்
அப்ப கூட்டணி ஓ தமிழர் கட்சி, தமிழர் கட்சிக்கு தமிழ் இளைஞர் பேரவை இருக்கு, அதை விட்டு நாங்கள் தனியா இயங்குவோம் என்று.
கூட்டணி.
அப்ப
நீங்க சொல்ற புஷ்பராஜா இப்ப இப்ப அவருடைய புத்தகம் தான் நினைக்கிறேன், இது ஈழ போராட்டத்தில் இருந்து சாட்சியம்.
ஓம் ஓ
அவர் இன்றைக்கு எங்க உயிரோட இல்லை, ஆனால் ஒரு நல்ல வேலையோட செய்திருக்கிறார். ஒரு பதிவை விட்டுட்டு போயிருக்கிறார், ஒரு நல்ல ஒரு பதிவு ஒன்றை விட்டுட்டு போயிருக்கிறார்.
அதுல இருக்கு, நான் சொல்றது அதுல இருக்கு அநேகமான. அந்த புஷ்பராய வீட்டுல இயங்க குமார் சொல்லிச்சது, சரி நாங்கள் தனியா இயங்குறதா இருந்தால் தேர்தலில் பங்கு பெற்ற இல்லை ஒன்று, எங்களோட நோக்கம் போராட்டம். ரெண்டாவது கூட்டணியை நாங்கள் எந்த காரணம் கொண்டும் எதிர்க்கக்கூடாது, எதிர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடாது. மூன்றாவது தேர்தலில் பங்கு பெற்ற இல்லை, கூட்டணியை எதிர்க்கக்கூடாது, ஞாபகம் இல்லை. அது மூன்று கோரிக்கையை குமார் வச்சது, எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க.
அதே கூட்டணி எதிர்க்கக்கூடாது என்ற கொள்கை என்ற என்ற முடிவுக்கு வாரீங்க.
ஏற்றுக்கொண்டு அதாவது கூட்டணி தமிழ் மக்கள்கிட்ட ஒரு பேரெடுத்த கட்சி, அந்த கூட்டணியை நாங்கள் எதிர்க்க வலிக்கிட்டோம் என்றால் நாங்கள் கடைசியையும் வளர இயலாது. இன்றைக்கு த மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட ஊறுபட்டுட்டுது. அப்ப நாங்கள் கூட்டணியை எதிர்த்து நாங்கள் போட்டியிட்டோம்னா என்ன நடக்கும்?
ம்.
இந்த எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வழி கிடைக்க மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டது. எங்களை இளைஞரை ஏற்றுக்கொண்டாலும் பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்ப அந்த இதுல நாங்கள் சரி நீ அதிலும்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கிற அரசியல் நிலைமையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குல்ல.
அதே மாதிரி அதுதான் தனம் ஒண்ணும் செய்யல.
தமிழரசு கட்சியை எதிர்த்து எந்த ஒரு அமைப்புகளும் தேர்தலில் வெல்ல இல்லாமல் தான் இருக்கு இன்றைய வரைக்கும்.
அது மக்கள்கிட்ட ஊறிட்டுது. என்னதான் இருந்தாலும் அவ பிளவிட்டாலும் ஆஹ் அது வீடுதான் அந்த தான் இன்றைக்கு மக்கள்கிட்ட இருக்கு. அது ஏனென்றால் இப்ப பிறகு பிறகு வந்த கட்சி எல்லாரும் தமிழரசு கட்சி போராடி சத்தியாகிரகத்தில இருந்து அவை போராடின மாதிரி இன்று வரை வேறொரு கட்சியும் போராட்டத்துல இல்லை. எல்லாரும் பார்லிமெண்ட் கதிரியத்தான் பார்த்தவே தவிர வெல்றதுக்கு எந்த கட்சியும் போராட இல்லை. நீங்க எடுத்து பாருங்க, எந்த கட்சி இன்றைக்கு போராடி கொண்டிருக்குது? இந்த சத்தியாகிரகம் மாதிரி ஏதாவது ஒரு கட்சி இன்றைக்கு நடத்துச்சா? இன்று வரைக்கும் இல்லை, ஒரு கட்சியும் போராட இல்லை.
ஆயுத போராட்டம் அதிலும் பார்க்க மேலாக ஆயுத போராட்டம் கொடுத்து உயிரை விடுதலை புலிகளுக்கு கூட தமிழரசு கட்சியை தாண்டி வரையலாமல் தானே இருக்கு.
அது வேற இருக்கு, அதுதான் உண்மை. அது என்னடா அவ்வளவுக்கு மக்கள்ல பதிஞ்சிட்டு. அப்ப நாங்கள் அந்த நேரத்துல இந்த கோரிக்கையை வச்சு எதிர்க்கக்கூடாது, கூட்டணியை எதிர்க்கக்கூடாது, தேர்தலில் பங்கு பெற்று இல்லை என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் ஓமண்டு ஏற்றுக்கொண்டோம்.
உண்மையிலே இந்த நீண்ட உரையாடலை தந்து உங்களுடைய நண்பரை தம்பித்துரை முத்துக்குமாரசாமி அவர்களுடைய நினைவுகளை மீட்டதோட மட்டுமில்ல, இந்த கடந்த அந்த ஐம்பது ஆண்டு கால விடுதலை போராட்டத்தின் அந்த விடுதலை போராட்டம் துளிர் விட்ட அந்த கால பகுதியை அப்படியே நினைவுல கொண்டு வந்திருக்கிறீர்கள். அது சம்பந்தமான ஒரு குறுக்கு வெட்டாகவும் இதை பார்க்கலாம். அந்த போராட்டத்தின் ஒரு நல்ல ஒரு உரையாடலை தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய மிக்க நன்றிகள். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எம்மோடு வந்து இதை பகிர்ந்து கொண்டது நன்றி.
நன்றி Jeyabalan, நன்றி Thesamnet.
நாங்கள்.
டெல்லியில சவுத் பிளாக்ல இந்திரா காந்தி அம்மையார் பிரதமருடைய உதவியாளர் திருமதி மீரா சங்கரை சந்திக்கிறோம். இதே நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரம் அல்லது தைக்கு இந்த ஜனவரி கடைசி வாரம் அல்ல குளிர்காலம். இந்த அம்மாட்ட நான் சொல்றேன், எங்கள் இளைஞர்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்காதீர்கள். யாரை வச்சுட்டு சொல்றேன், ஒரு பக்கத்துல உமாமகேஸ்வரன் சித்தார்த்தன் தான் சொல்லுவார். அது மீரா சங்கர் தான் அம்மா, அந்த திருமதி இந்திரா காந்தியினுடைய உதவியாளர். எவ்வளவு கெட்டிக்கார பெண் என்பதை உங்களுக்கு சொல்லணும். இந்த இளைஞர்களுக்கு ஆயுதம் கொடுக்காதீர்கள் என்று சொன்னேன். ஏன்னா எனக்கு இயேசு பிரான் சொன்னதும் புத்த பிரான் சொன்னதும் என் மனதில் இருந்து போகுது. ஏன் என்று கேட்டார். நாங்கள் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளாக படைக்கருவிகளை என்னவென்று தெரியாமல் வளர்ந்து விட்டோம். இங்கே இந்த நாட்டிலே சீக்கியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கையிலே கிர்பானை வைத்திருக்கிறார்கள். அங்கே கொலைகள் விழுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் கிர்பானை வைத்திருக்கும் போதே அவர்களுக்கு என்ன மாதிரி அந்த கிர்பானை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். திருமதி மீரா சங்கர் அவர்களே, நான் பக்கத்தில் இருந்த ஒரு ஆயுதப்படை வைக்க வேணும்னு கேட்டுட்டு இருந்தவர். நான் சொன்னேன் கொடுக்காதீங்க. இப்போ சொல்லிட்டு சொன்னேன், கொடுத்தீர்களானால் எங்கள் ஊரிலே சாதாரண எல்லை சண்டைக்கு நாங்கள் சண்டை போடுறோம், வழக்குக்கு போறவங்க இவங்க ஒருத்தர் எல்லை சண்டைக்காக தங்களை சுட்டுக் கொள்வார்கள், தங்களுக்குள்ளே மோதிக்கொள்வார்கள், தங்களை அழித்து விடுவார்கள். அப்பொழுது பஞ்சாபிலே கொஞ்சம் பிரச்சனை நிறைய இருந்தது. தமிழ்நாட்டிலே அவர்கள் வன்முறையில் ஈடுபடுவார்கள். எதிரியை சமாளிப்பதற்கு நீங்கள் ஆயுதம் கொடுக்கிறீர்கள், எங்களுக்கு எங்களை அழிப்பதற்கு ஆயுதம் கொடுக்காதீர்கள் என்று நான் சொன்னேன்.